சூத பௌராணிகர்னு அவருக்கு பேர். ரோமஹர்ஷணங்கிற ரிஷியினுடைய குமாரர். அவரை சுத்தி சௌனகர் முதலான ரிஷிகள் எல்லாம் அமர்ந்துள்ளனர். அவர்கள்லாம் இந்த சூத பௌராணிகரிடத்துல கேட்கிறார், கலியுகம் ரொம்ப கொடுமையானதா இருக்கு போல இருக்கு, இதுல வாழ்க்கையே சுலபமா அமைச்சுக்கிறதுக்கு நீ வழி சொல்றியா? கஷ்டமா இருக்கே, தர்மத்தின் வழியே போக முடியலையே, நீதானா பாபத்தை குறைச்சுக்கணும்னு சொல்றியே, ஆனா அது கிடைக்கவே கிடைக்காது போல இருக்கே, பாபம்னா சேர்றது புண்ணியம் தான் கிடைக்க மாட்டேங்குது. இந்த கலியுகத்தில் வழி சொல்ல முடியுமான்னு கேட்கிறான். அந்த க்ஷேத்திரத்துக்கு அவசியம் எல்லாரும் போகணும், அங்கே கிடைக்கணும். அநிமிஷ கஷேத்திரம்னு சொல்வார்கள். ஒரு நிமிஷம் அந்த க்ஷேத்திரத்துல இருந்தா கூட அந்த கதையை அங்க உட்கார்ந்து கேட்டோம்னா பாபங்கள் எல்லாம் தொலைஞ்சே போடுமா. பிராயேண அல்பாயுஷ சந்திய கலாவஸ்மின் யுகே ஜனாஹ மத்தாஹ சுமந்தமதயா மந்தபாக்தான் உபத்ருதாக. கலியுகத்தின் கொடுமை சொல்றேன், எல்லாருக்கும் ஆயுள் குறைச்சலா இருக்கு, அதை விட ஸ்ரத்த ரொம்ப குறைச்சலா இருக்கு. இருக்கிற ஆயுளுக்குள்ளே நிறைய முயற்சி எடுத்து இதை தெரிஞ்சுடுவோம் வருவோமா? இல்லவே இல்லையே. தினைக்கு நேரம் போயிடுறது போயிடுறது ஓடி போயிடுறது. இருக்கிற குறைச்சு வருஷத்துக்கு ஒரு தடவை உங்க தேவையில ஏழு நாள் சாமி, அப்ப ஏழு ரெண்டு பதினாலு மணி நேரம். எத்தனை மணி நேரம்? முன்னூத்தி அறுபத்தஞ்சு இருபத்தி நாலால பெருக்கிக்கோ. அத்தனை மணி நேரத்திலே நாம் இப்ப இதுக்கு ஒதுக்கி வைக்க போறது ஏழு ரெண்டு பதினாலு மணி நேரம். இதுக்கு அடுத்த நாள் எட்டாம் நாள் சாயங்காலம் என்ன நடக்கும், எங்க கேட்க போறோம்னு தெரியல. ஒரு மூணு நாள் கேட்கறேன்னு வச்சுக்கோங்க, நாலாம் நாள் அன்னைக்கு மூணு நாள் காது நல்லா கேட்டு பழகிருக்கு. அதனால இப்பவும் ஏதான ஒண்ண உட்கார்ந்து புஸ்தகத்தை எடுத்து வச்சுட்டு இந்த ரெண்டு மணி நேரம் அதே விஷயத்தை படிப்போம் நமக்கு வருமோ? ரொம்ப கஷ்டம். இதுவே கூட இப்ப இந்த புஸ்தகம் இருக்கு, இன்னைக்கு என்ன நீங்க கேட்டிருக்கீங்களோ நாளைக்கு மாலை வருவதற்கு ஒரு தடவை திருப்பி பார்த்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு வேண்டுகோள் வைத்தால், நீங்க நினைச்சதை இங்க கழட்டி வச்சுட்டு எட்டரைக்கு வெளியில போனா நாளைக்கு ஆறு இருபத்தஞ்சுக்கு உள்ள வரைச்சேன்னா யாருக்குமே ஞாபகம் இருக்கும்.
நமக்கு சாப்பாடு இருக்கு, கரைச்சு குடிச்சுக்கோங்க.
அது வரைக்கும் நாளைக்கு அந்த இதை யாரா ஞாபகம் வச்சுட்டு போறோமா? இதுதான் கலியுகத்தினுடைய கொடுமை.
பாப்பாவுக்கு தோச மாவு இருக்குது, ஊத்தி குடுத்துடலாம்.
இதுக்கு கலியுகத்துல நடக்காது.
பால் வாங்கிட்டு வந்தீங்களா?
இங்கிட்டு தானே போனேன், இன்னும் இங்கிட்டு போகலையே.
அடிக்கடி திரும்ப திரும்ப சிந்தித்து பார்ப்பார்களா, திரும்ப யோசித்தோம்னா
அவளுக்கு டீ அதை கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்துரு.
பொருள் இங்கேயே வாங்கிட்டு இருக்க வேண்டியதானே.
எல்லாம் மனசுல நிற்கும்.
இங்கிட்டு எங்கப்பா பால் ஊத்துறாங்க?
கலியுகத்துல கொடுமை முதல்ல
இங்க ஊத்தலையே.
பாலே இல்லையா இந்த சைடு?
ஆயுளே குறைச்சல்.
ம்ஹும்.
திரேதாயுகத்துல ராமன் பார்த்தா பதினொன்னாயிரம் வருஷம் வாழ்ந்தார், தசரதன் அறுபதனாயிரம் வருஷம் வாழ்ந்தார், திலீபன் நாற்பதனாயிரம் வருஷம் வாழ்ந்தார்.
டீ கொஞ்சம் இருக்கு, அவளுக்கு சூடு பண்ணி கொடுத்துரு.
ராமன் ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு தானே கிடைக்கும்.
சரி, அப்புறம் அவள எழுப்பணும்.
அப்ப ஆயுள் குறைத்தல், இருக்கிற ஆயுளுக்குள்ள ஆரோக்கியமா இருந்துக்கிறோமா? பாதி பேர் மாத்திரையோட பலத்துலதான் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆரோக்கியம் குறைவு. அதுவும் சரி, சுற்றுப்புற சூழ்நிலையாவது இதுக்கு ஏத்ததா இருக்கா? அண்ணா பக்தியை வளர்த்து விடுறாப்புல இருக்கா? சுற்று இல்லவே இல்லையே. யாரை பார்த்தாலும் இது வேண்டவே வேண்டாம், இது என்ன பத்தாம் பசங்க இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப பழசு, உங்களுக்கு வாழ்க்கை முன்னேறுகிறது, நன்கு வெளியே வாருங்கள் அப்படின்னு விடுறதா. அப்ப அதுக்கும் வழி இல்லை. இப்போ சுத்தி பட்டதை பார்த்தாலும் நல்லா இல்லை, எனக்கு ஆரோக்கியம் இல்லை, ஆயுளும் இல்லை. இந்த கலியுகத்தை நானா பகவான் அடையணும்னு ஒருத்தனுக்கு ஆசை வந்தால் வழி என்ன? நம்முடைய அப்படியே மனசை படம் பிடிச்சு காட்டுறாப்புல அன்னைக்கு கேள்வி கேட்டாரோ. இப்ப நீங்க உட்கார்ந்துருக்க எல்லாரும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோருக்கும் ஹாப்பி சண்டே.
எல்லாருக்குமே பக்தியில வளரணும் வளரணும் எண்ணம் இருக்கும், முக்தி அடையணுங்கிற ஆசை இருக்கும், இன்னும் இன்னும் இதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்.
Sunday weekend plan என்ன ஃப்ரெண்ட்ஸ்?
ஆனா எதுவோ அதை பிடிச்சு படுகுழியில தள்ளுறாங்கிறது அது எதுன்னு தெரியல.
சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
எனக்கு தான் நன்னா தெரிஞ்சுக்கணும், பக்தியோட இருக்கணும், வியாசரை விட நன்னா இருக்கணும்னு இங்க யாருக்கான ஆசை இல்லையா? எல்லாருக்கும் இருக்கு.
வீக்கெண்ட் மார்க்கெட்டு, வீக்கெண்ட் மார்க்கெட்டுடைய அப்டேட்டு.
எல்லாரும் யாருக்கும் நாஸ்திகால உட்காந்துருக்கிறே, எல்லாரும் நாஸ்திகளா தான் இருக்கும், பக்தர்களா தான் இருக்கும். ஆனா முடியலையே சுவாமி, நான் பண்ணணும்னு நினைக்கிறேன், வாழ்க்கை இங்கே அங்கேயும் பிடிச்சு இழுக்கிறது, இதுக்கு என்ன வழின்னு தான் அன்னைக்கே அவர் கேட்டார்.
ஜஸ்ட் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்ப கலியுகம் ரொம்ப துன்பம் கொடுக்கிறதே, நன்னா பக்தியை வளர்க்கறத தடுக்கிறதே, அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
Hi hi hi
தேவக்கியாம் வசுதேவஸ்ய ஜாதோயஸ்ய சிகீர்ஷயா, தேவகியினுடைய குமாரனாக கண்ணன் பிறந்தானாமே, அவனுடைய சரித்திரத்தை சொல்லுங்கோ. வேதம் நிறைய அர்த்தங்கள்லாம் சொல்லியிருந்தாமே, அதனுடைய சாரம் என்னன்னு சொல்லுங்கள். எத்தனையோ அவதாரங்களை பகவான் செய்தாராமே, அதை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆசை இருக்கு சொல்லுங்கள். உலகம் படைக்கப்பட்டதாமே, நானும் படைக்கப்பட்டிருக்கேனே, அதுக்குள்ளே எதற்கு படைக்கப்பட்டேங்கிற ரகசியத்தை சொல்லுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய லீலைகளை பறக்க சொல்லுங்கள். என் வாழ்க்கையில நான் எப்படி தர்மத்தை கடைபிடிக்க வேண்டும்னு சொல்லுங்கள். ஏன்னா கர்மம் செய்யணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு, செய்யணும் தான். எல்லாரும் அவசியம் தர்ம காரியங்களில் ஈடுபட வேண்டும் அது நான் சொல்லுவேன். உங்களுக்கே தெரியாது, நான் சொல்லணுமா? இப்ப எல்லாருக்கும் தெரியும் தர்ம காரியம் தெரியும் சுவாமி, என்ன பண்ணணும்னு தான் தெரியல. தர்ம காரியம் பண்றது தர்ம காரியம் பண்றது எது தர்ம காரியம்? அது எனக்கு இருக்கிற வசதியில பண்ண முடியுமா? ஏன்னா தர்ம காரியம் பண்றதுடைய முதல் சந்தேகம் என்ன தெரியுமா வரும்? எவ்வளவு பணம் செலவாகும்னு தோணும்.
hi friends, happy weekend எல்லோருக்கும்.
தர்மத்துக்கும் பணம் செலவுக்கும் ஒரு சம்பந்தமுமே இல்லை, ரெண்டுத்துக்கும் ஒரு தொடர்பும் இல்லை.
வீக்கெண்ட் மார்க்கெட் போயிட்டு வந்தோம். மார்க்கெட் அப்டேட்டு, வீக்கெண்ட் பிளான் என்ன?
ஏன்னா நம்ம நினைச்சிட்டு இருக்கிறதே ஒரு தர்ம காரியம்னாலே பணம் செலவழியுமே, அப்படியே இருக்கிற குடும்பத்துக்கு தானே போறோம்னு தோணும்.
ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை.
நாம பொய் பேசாது இருந்தால் தர்ம காரியம், பிறரை ஹிம்சிக்காம இருந்தால் தர்ம காரியம். ஒரு சின்ன அகத்திக்கீரை தட்டை துவாதசி காலையில வாங்கி பசுமாட்டுக்கு கொடுத்தால் தர்ம காரியம்.
So weekend purchase
பசுமாடு ஒரு இடத்துல அடிபடுறதுன்னா அதை விலக்கிட்டு அதன் கழுத்தை மெதுவா ஆசையோட தடவி கொடுத்தா தர்ம காரியம். எட்டே எட்டு எள்ளை எடுத்து என் பித்திருக்களை நினைத்து கொண்டு ஒருத்தருக்கு தானம் கொடுத்தா தர்ம காரியம். இப்ப சொன்ன எதுக்கான செலவு உண்டா? இப்ப நான் சொன்ன எதுக்குமே செலவில்லை. ஆனா இதுதான் தர்மம்னு தெரியாது நமக்கு. இன்னதுதான் தர்மம்னு தெரிஞ்சு போச்சுன்னா சுலபமா பண்ணிடுவோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி என்ன? கலியுகத்தை அதுவும் இல்லாத பண்ணிடக்கூடாது.
ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எட்டு எள்ளு கொடுத்தா தர்மம்னு தெரிஞ்சுட்டேன்னா என்னைக்கோ கொடுத்துருப்பேனே இப்போ. ஆனா கலியுகத்தினுடைய கஷ்டம் என்ன தெரியுமா? எட்டே எள்ளு கொடுத்தா இது தர்மமாறுதுன்னு வசத்தியா சொல்லியிருக்கோம். ஆனா அப்படிங்கிற எளிமையான தர்மத்தை நமக்கு தெரியாமலே எண்பது வயசு கழிச்சிடும். இது ரெண்டுத்தையும் எப்படி சேர்க்கறதுக்கு? கலியுகத்துல ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் கூட தர்மம் ஆயிடும். ஆனா அந்த சின்ன விஷயத்தை நமக்கு தெரியாமலே மறைத்து விடும். அதனால கலி கொடுமைன்னு சொல்றதா, கலி எளிமைன்னு சொல்றதா, ரெண்டுத்துக்குள்ள நம்ம சிக்கிட்டு இருக்கோம். தஸ்ய கர்மாண்யுதாராணி பரிகீதானி சூதுவிதி அதாக்கியானி நயந்தி மன் அவதார கதாஸ்ருதாக. அதனால கலியுகத்துக்கு ஏற்றதான தர்மத்தை சொல்லும்.
பகவானுடைய கதையை நிரம்ப எங்களுக்கு சொல்லும் என்று அவர்கள்லாம் கேட்க சூத பௌராணிகள் பதில் சொல்றார். வாசுதேவே பகவதி பக்தி யோகா பிரயோஜிதா ஜனயத்யாசு வைராக்கியம் ஞானஞ்ச அகைதுகம்.
புதினா.
இந்த கதையை இப்ப நான் சொல்ல போறேன், நன்னா கேட்டுக்கோ. கேட்க கேட்க பகவானிடத்தில் பக்தி பெருகும். எப்படி சொல்றார். நமக்கு பக்தி குறைவா இருக்கு, வளர மாட்டேங்கிறதே நமக்கு சந்தேகமா இருக்கும் இல்லையோ? காரணம், யாரிடத்துல பக்தி வளரும் அவருடைய பெருமைகளை முழுக்க தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க தான் பக்தி வளரும்.
புதினா, கொத்தமல்லி,
ஒருத்தர் பேர்ல எனக்கு ஆசை வளரணும், மதிப்பு வளரணும்னா என்ன பண்ணணும்? மதிப்பை வளர்த்துக்கோ, மதிப்பு வளர்த்துக்கோன்னா வளராது. என்ன செடியா கொடியா மதிப்பை வளர்த்துக்கோன்னா வளர்த்துக்கிறது.
காலிஃப்ளவர்.
மதிப்பு வளரணும்னா நான் யாரை மதிக்கணுமோ அவர் எவ்வளவு உயர்ந்தவர், உயர்ந்த பண்பாளர், எனக்காக எத்தனை நல்லது பண்ணிருக்காருன்னு மேல மேல நான் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுட்டா தானே அவரிடத்துல எனக்கு இருக்கிற மதிப்பு உயரும். வெறுமை செடி கொடியிலே வளர்த்து விடுறதுக்காக. அதனால பகவான் நமக்கு எத்தனை நன்மை பண்ணிருக்கார், நமக்காக எத்தனை உழைச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறானால் அப்ப தானே மதிப்பு வளரும். அவருடைய கதையை அதுக்கு தான் கேட்கணுங்கிறான். கதை கேட்கறதுல என்ன லாபம்னா, கதை கேட்டா பெருமை தெரியுமே. தெரிஞ்சா உள்ளூர ஒரு ஊற்றாட்டம் பக்தி வளர்றதுக்கு ஆரம்பிக்கும். அது மெதுவா சுடு சுடு சுடுன்னு தெரியும். ஜனம் அப்படி ஒரு ஊற்று வச்சிருந்தீங்கன்னா அது அப்படி குடு குடுன்னு வர்றது தெரியல. அது போல தானே கதையை கேட்க கேட்க அதை பத்தி சிந்திக்க சிந்திக்க நமக்கு ஒரு இனம் புரியாத புதுமுகப்பு உள்ள தெரிய ஆரம்பிக்கும்.
Hi friends, good morning.
அது அப்படியே மேல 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 வளர ஆரம்பிக்கும். வளர்றதுக்கு அடையாளம் என்ன தெரியுமோ? உலக விஷயத்துல கொஞ்சமா பற்று குறையும். நான் எதை ரொம்ப முக்கியமா நினைச்சிருந்தேனோ இதை பத்தி நான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருக்கேன், இது முக்கியம் இல்லை போல் இருக்கு, இதை விட ரொம்ப உயர்ந்ததெல்லாம் இருக்கு போல் இருக்கேன்னு புத்தி திரும்பும். அதை ஒரு ஜாகிரதை பார்த்து சொல்றேன். இதை போல நம்ம கொஞ்சம் மாறுதல் ஆரம்பித்து உலகப்பற்று சற்று குறைந்து திரும்ப கண்ணன் ராமன் பேச ஆரம்பிக்கச்சே சுத்தி இருக்கிறவாடு கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும்.
Good morning. Good morning friends.
அவ பேசுறத ஒத்துக்கவே மாட்டான்.
Weekend purchase, weekend vegetable purchase.
அவர்களுக்கு என்னமோ நம்ம கிட்ட விலகி போறா போல இருக்கே, இழு முதல்ல அப்படின்னு உடனே தோணும்.
So பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக் வெங்காயம், தக்காளி, மல்லி மல்லி, புதினா, உருளைக்கிழங்கு.
அப்பா அம்மா சொல்ல ஆரம்பிப்பார்கள், பிள்ளை சொல்ல ஆரம்பிக்கும், சமுதாயம் சொல்ல ஆரம்பிக்கும். என்ன பக்தி பக்தி எப்ப பார்த்தாலும் ஏதோ பாகவத புராணத்தை வச்சு உட்காந்துருக்காரு இவர், இதெல்லாம் ஒண்ணும் சோறு போடாது சாமி சொல்லிட்டே இருப்பா. வர்றவருக்கு ஏழு நாள் சொல்லிட்டு போனங்கிறதுக்கு அவர் பழ பழ விட்டு போயிருப்பார். அதனால நீங்களாம் அதெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு நாலு பேர் நமக்கு சொல்லுவா. சொன்ன உடனே இது சரியா அது சரியா நமக்குள்ள ஒரு போராட்டம் வரும். எல்லா பக்தனும் இந்த நிலைகளை தாண்டி தான் வந்திருக்கிறான். யாருக்கா இருந்தாலும் இந்த போராட்டம் இருக்கும். தானே கண்ணனை பத்தி கேட்டுட்டு இருக்க கேட்டுட்டு இருக்க அவரே அதை என்ன பண்ணாலும் இது தாங்காது, இது.
எனக்கு அந்த இது எடுத்து கொடு, அந்த ட்ரே எடுத்து கொடு, காய் வைக்கிற அந்த இது டப்பு எடுத்து கொடுப்பா.
தக்காளிய தனியா ஒரு இதுல போட்டுட்டு காய
ம். தக்காளி எதில் போட்டு வைக்கலாம்? ஏதாவது இருக்கா ட்ரே? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங் எல்லோருக்கும். Happy weekend. Weekend நம்ம மார்க்கெட் போயிட்டு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி அப்டேட்டு சொல்லுங்கள். ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
நீ எடுத்து வச்சுக்கோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் good morning, happy weekend. Good morning friends, happy weekend. ஒரு லைக், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதெனும் வானம் உண்டோ சொல். மஞ்சம் வந்த தென்றலுக்கு நெஞ்சம் வர நெஞ்சமில்லை அன்பே என் அன்பே. உம் தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்ந்ததெங்கே நண்பர்கள் போலே வாழ்வதற்கு மாலையும் வேதனையும் தேவை என்ன? தேடல்களே இல்லாமல் வந்த பாசம் கொல்லாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன? மன்றம் வந்த திங்களுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லையோ? அன்பே என் அன்பே, தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவோ? கண்ணே என் கண்ணே பூபாலமே கூடாதெனும் வானம் உண்டோ சொல். மன்றம் வந்த திங்களுக்கு மஞ்சம் வர நெஞ்சமில்லை. கண்ணே என் கண்ணே, தாமரை மேலே நீர்த்துளி போல் தலைவனும் தலைவியும் வாழ்வதென்ன? நண்பர்கள் போலே உறவும் அல்ல, நாடகம் ஆடியும் விலகிச் செல்ல. வந்த பாசம் கொல்லாமல் பூவே உன் வாழ்க்கைதான் என்ன சொல். உலகத்தில் என்னவோ நடக்குது, மர்மமாக இருக்குது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், ரெண்டே ரெண்டு கண்ணா கண்ணல்ல காவியம், ஒரு மூன்றாம் பிறைத நெற்றி, கவிதை செய்த நெற்றி, உனக்கே உனக்கே என்று வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது, உன்னை எழுதும் போதுதான் மொழிகள் இனிக்கிறது. பெண்ணே நீயும் பெண்ணா, பெண்ணாகிய ஓவியம், அன்பே கண்ணா கண்ணல்ல காவியம். ஒரு முறை அடித்தால் கண்ணே உன் ஞாபகம் தழுகும் போதே உருகும்.